ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய எடுப்பார் கைப்பிள்ளையாக விஜய் மாறுறாருன்னாக்கா அந்த எடுப்பார் கைப்பிள்ளைக்கு ஆதரவு ஏன் திமுக இருக்கணும்? அப்போ பாஜக திமுக விஜய் முக்கோண கூட்டணிக்குள்ள ரகசிய உறவுல இருக்கிறீங்கன்னு எடுத்துக்கலாமா? அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, விஜய், தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி.
அப்படி ஒரு கூட்டணி உருவாகுச்சுன்னா தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு பாதிப்பு தான். அதிமுக தலைமை எடப்பாடி தான். ஏன்னா அவர் ஏற்றுக்கிட்டு தான் இப்போ உள்ள எல்லாமே ஃபார்ம் ஆகி நின்றுட்டாங்க. உதறி வெளியில் போனவங்களாம் வெளியில் தனித்தனியாக நிற்கிறாங்க. அவங்க வெளியில் நின்றுக்கிட்டு கல் எறிஞ்சிட்டு இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். இப்போ இதுக்கு மேலே இல்லை எடப்பாடி இல்லை விஜய் தான் முதலமைச்சர்னா அப்படி ஒரு எனக்கு புரியவே இல்லை. நீ ஒன்றும் உன்னுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கல. நீ கூட்டணி பற்றி முடிவானு கேட்குறாங்க. நேற்று காங்கிரஸ் கட்சி செய்தி தொடர்பாளர்கிட்ட ஒரு ஊடகம் பேட்டி கேட்குது, தை பிறந்தா வழி பிறக்கும், அவசரப்படாதீங்க ஏங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த பக்கம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திமுக வந்துட்டு காங்கிரஸ் எப்படிப்பட்டது, அது எங்ககிட்ட நீங்கள் கூட்டணி வந்திருக்கு, ஒரு காலகட்டத்தில் எங்களை எதிர்த்தது, மிசாவில் தூக்கி உள்ளே போட்டது வைத்ததுன்னு வசனம்லாம் பேசுகிறீங்க. அந்த கட்சி இன்னைக்கு எங்ககிட்ட தான் வந்து நிற்குதுன்றப்ப அந்த காங்கிரஸ் கட்சிக்கு கொஞ்சம் ரோஷம் வருமா வராதா? அதனால தான் அது ஒத்தி போட்டிருக்குது. ஒருவேளை எனக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ் விஜய் தலைமையில் இன்னொரு தேர்ட் ஃப்ரண்ட் உருவானாலும் ஆகலாம். நீ நான் ரோட்டில் பேசுகிற டீ கடையில் பேசுகிற பேச்சு தான் நீங்கள் மைக்கில் பேசிக்கிறீங்க. அந்த ஊரில் டீ கடையில் பேசுறது இந்த கட்சிக்கு இதை சொல்லிட்டு வந்துச்சு, ஒன்றும் செய்யவே இல்லை. இதே தான் நீங்களும் போகிற இடத்துலலாம் இதுக்கு ஒரு அரசியல், இதுக்கு ஒரு கட்சியா?
இங்க இருக்கிற மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம தவிக்கிறாங்க. அதுக்கு தீர்வா காவிரி தண்ணியை கொண்டு வரலாம், மக்களோட தாகத்தை தீர்க்க கொண்டு வந்தாங்களா?
தனிப்பட்ட முறையில் விஜய் அரசியலுக்கு லாய்க்கியற்ற ஒரு தலைமை.
சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க, கோர்ட்டில் தள்ளுபடி ஆயிடுச்சு. பாஜக சார்பில் போய் சிபிஐ விசாரணை வேணும்னு உச்சநீதிமன்றத்தில் உமானந்தன் போட்டிருக்காங்க. அது 10ஆம் தேதி வருதுன்னு சொல்கிறாங்க.
அட்மிஷன் ஆயிருக்கார்.
இதுக்கு நடுவில் வந்து விஜய் எஃப்ஐஆரில் சேர்க்காததுக்கு ராகுல் காந்தி தான் காரணம், காங்கிரஸ் அவங்களோட ஒரு நெருக்கத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் வருது. வந்து எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? வந்து ஸ்டேட்மெண்ட்
ஒன்றும் புரியல. உங்கள் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் தோழர் சொல்கிறாரு, திமுகவுக்கும் விஜய்க்கும் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதான்றாரு. அப்புறம் அவரே சொல்லுவார், பாரதிய ஜனதா கட்சி தான் விஜயை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்குது, அவர் சொல்லி தான் கட்சி தொடங்கினார்னு திமுக தரப்பு எல்லாமே சொல்லிட்டு இருக்கு. இப்போ நான் உங்கள் வாதத்துக்கே வரேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எடுப்பார் கைப்பிள்ளையாக விஜய் மாறுறாருன்னாக்கா அந்த எடுப்பார் கைப்பிள்ளைக்கு ஆதரவு ஏன் திமுக இருக்கணும்? அப்போ பாஜக திமுக விஜய் முக்கோண கூட்டணிக்குள்ள ரகசிய உறவுல இருக்கிறீங்கன்னு எடுத்துக்கலாமா? அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து நட்பால தான் விஜய் போடாமல் இருக்கிறது அப்படின்னாக்கா நீங்கள் ஏன் அதை கண்டிக்காமல் இருக்கிறீங்க? அந்த கேள்வி வருதா இல்லையா? அது வந்து ஒரு பழியாக சொல்லிக்கிறது. காங்கிரஸ் சொல்லி விஜய் மேலே பழி, விஜய் கைது பண்ணாமல் இருக்கிறார்கள் ஒரு காரணத்தை சொல்லிக்கிறோம்.
நான் எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் எச் ராஜானா விலகி நிற்கிறீங்க, கைது பண்ண மாட்டேங்கிறீங்க. அதே தமிழ் தேசிய தளத்தில் வந்து உங்களுக்கு சீந்தன் மைந்தன் அதே கருத்து சொல்கிறாரு, அவர் மேலே கைது பண்ணி 70 நாள் சிறையில் வைக்கிறீங்க. அந்த பக்கத்தில் உங்களுக்கு ஆதரவாக எஸ்வி சேகரை வந்து எதிராக பேசுகிறாருன்னா அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு, கடைசி வரைக்கும் கைதே பண்ண முடியல. இங்கே என்ன மற்றவங்களெல்லாம் தூக்கி தூக்கி கொண்டு வந்து கைது பண்ணுறீங்க. எஸ்வி சேகர் சட்டமன்ற உறுப்பினர், நல்ல சகோதரர், நல்ல மனிதன், நான் அதை சொல்ல வரல, அந்த அரசியலை சொல்ல வரேன். பொதுவாக இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுன் விஷயத்தில் நீங்கள் அப்படியே பதுங்கி கையை கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே, அது என்ன ஒருத்தனை மட்டும் பாஞ்சு போய் கைது பண்ணுறீங்க, ஒருத்தரை வந்துட்டு அப்படின்னு நிறுத்திட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. காங்கிரஸ் சொல்லி செய்கிறதானாக்கா ஆதவ அர்ஜுனை காங்கிரஸ் சொல்லி கைது பண்ணாமல் இருக்க முடியாது. காங்கிரஸ் சொல்லி விஜயை நீங்கள் கைது பண்ணாமல் இருக்க போகிறதில்ல. புரியுதுல்ல? அரசியலில் நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு ஒரு அரசியல் இருக்குது, உங்களுக்கு எதிராக விஜய் அரசியலுக்குன்றப்ப நீங்கள் நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். புரியுது இல்லை? அப்புறம் காங்கிரஸ் சொன்னால் ஏன் நிறுத்துறீங்க? பாரதிய ஜனதா கட்சிக்கு சொன்னால் நிறுத்துறேன்னு சொன்னால் கூட நியாயம். உண்மை என்னென்னா பாரதிய ஜனதா கட்சி ஒரு அழுத்தம் கொடுக்குறதா, அதில் இவர் மேலே கை வச்சுட்டா பாரதிய ஜனதா கட்சி நம்மள எதனா பண்ணிடுமோன்னு ஒரு பயம் இருக்குது. அதை மடம் மாற்றுறதுக்கு காங்கிரஸ் சொல்லி ராகுல் சொல்லி இவர் நிறுத்தி வச்சுக்கிறாருன்னு ஒரு கட்டுக்கதை இடையில வரலாம் நான் அப்படின்னு நினைக்கிறேன். ராகுல் ஏன் நீங்கள் கைது பண்ணாதீங்கன்னு அவர் ஏன் சொல்லணும்? இவர் திமுக கூட்டணிக்குள்ளேயே அவர் வரமாட்டார். நான் வேணா சொல்கிறேன், அது திமுகவுக்கும் நல்லா தெரியும், காங்கிரஸுக்கும் நல்லா தெரியும். அப்புறம் ஏன் அந்த பேர் வருதுனாக்கா அதுதான் இங்கே வந்து திரிக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை முழுக்க முழுக்க காங்கிரஸுக்கு இல்லை, இவங்க ஒரு கூட்டணிக்குள்ளே வந்துட்டார், பாஜக லைனுக்குள்ளே ஒரு போகிறாரு. இல்லைன்னா இப்போ இந்த கேஸ் எப்படி இருந்தாலும் சிபிஐக்கு கொண்டுட்டு போகிறதுல இறுதியாக இருக்கிறாங்க. அதுக்கு ஏதோ ஒரு அரசியல் காரணமாக இருக்கலாம், வேறு ஏன்னா ஆவணங்கள் கிடைச்சிருக்கலாம். நான் இப்போவும் சொல்ல வரேன், அரசு தரப்பில் ஏதோ தவறுகள் நடந்திருக்கு, அது சரியாக செய்யலைன்றதுக்காக அவங்க சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. கூடாதுன்னாக்கா நீங்கள் வந்து மறுத்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அப்பீல் போகலாம், அது மறுக்கலாம், போயிட்டு தப்பே இல்லை. அந்த அரசியல் வேறு. ஆனால் விஜய் கைது செய்யாமல் இருக்கிறதுக்கு விஜய் தரப்பை கைது செய்ய ஒருத்தர் கூட ஒன்றும் கைது பண்ணலைங்க. 12 நாள் ஆக போகுது இன்னைக்கு, இன்னும் தேடிக்கிட்டே இருக்கீங்க வலையை வீசி. அப்படி என்ன அந்த வலை எனக்கு கிடைக்காத வலைன்னு தெரியல, உங்ககிட்ட இருக்கிற வலை வீசி தேடுறீங்க. ஆனால் அந்த வலையில் அவங்க சிக்க மாட்டேங்கிறாரு, இவங்க மட்டும் சிக்க மாட்டேங்கிறாங்க, மற்றவங்க எதிர் தரப்புல எல்லாம் நீங்கள் பிடிச்சி பிடிச்சி உள்ளே போடுறீங்க. எல்லாருமே இந்த மண்ணுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. எங்கே தங்கி இருக்கிறாங்க? இன்றைக்கி இருக்கிற கம்யூனிகேஷன் என்ன? செல் டவரை வச்சு ட்ரேஸ் அவுட் பண்ண முடியும். பல காரணங்கள்லாம் இருக்குது. செல்லை நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் கூட வேறு வழியில் நீங்கள் யாராருக்கெல்லாம் பேசணும் யூகத்தை வச்சு, நான் எனக்கு ஒரு பிரச்சனைனா தளவாய் சுந்தரத்துக்கு தெரியுன்றப்போ உங்கள் செல்ஃபோன் வச்சும் கண்டுபிடிக்கலாம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சு இவங்களால் பிடிக்க முடியலன்றது ஏற்புடையதாக இருக்குதான்னு. இதில் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வரும் பட்சத்தில் பல விஷயங்கள் சிக்கலான ஒரு எண்ணம் தோணுது. அதுதான் இவ்வளோ குழப்பத்துக்கு காரணமாக நான் நினைக்கிறேன்.
இப்போ அவங்க ஜாமீனுக்கு வந்து அவங்க உச்சநீதிமன்றத்துலையும் போயிருக்காங்க. வந்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
எப்படி இருந்தாலும் ஜாமீன் கொடுத்துறாங்க, ஒரு கட்டம் வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு வழக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதே திமுகவுக்கு இங்கே தண்டனை கொடுத்தாங்க, உச்சநீதிமன்றத்தில் போய் தடை வாங்குறாங்கல்ல. இதே திமுகவுக்கு பல விஷயங்கள் இங்கே இல்லைன்னு போட்டு கண்ட மணிக்கு தீர்ப்பு வந்தது, உச்சநீதிமன்றத்தில் போய் முடிச்சுட்டு வந்திருக்காங்க செந்தில் பாலாஜி விஷயத்தெல்லாம். அப்போ உச்சநீதிமன்றம் அவங்களுக்கு சாதகமாக நகருதுன்னு அர்த்தமா என்ன? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உச்சநீதிமன்றம் விஜய்க்கு பாஜக பின்னணி அப்படின்றப்ப அப்புறம் பொன்முடி இப்படி இருக்கிறாரு, துரைமுருகன் இப்படி வெளியே வந்தார், போயிட்டு வந்தோன்னா அவங்களுக்கு தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே. அப்போ பாஜக துணையா ஏற்றுக்கிறீங்களா?
எந்த ஒரு வழக்கும் இங்கே உயர்நீதிமன்றத்துலேருந்து மேலே உச்சநீதிமன்றத்துக்கு போச்சுன்னா உச்சநீதிமன்றம் அதில் ஒரு பார்வை இருக்கும். இது ஏன் இருக்குது, பெயில் கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு விசாரிக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. 307 ஒன்று மாதிரி கொலை இந்த மாதிரி வழக்குகள் என்ன இருந்தால் தான் 7 வருஷம் தண்டனைக்குள்ளாக இருந்தாங்க தான் இந்த சிக்கல் வரும். இதுக்கு மத்தியில் கொடுத்துட்டு அரசியல் வழக்கில் இதெல்லாம் நடக்கிறது தானே, வழக்கு சந்திக்கட்டும், குற்றம் வந்தால் நடக்கட்டும்னு கொடுப்பாங்க தானே. அதை போய் உடனே அரசியல்லாம் பார்க்க முடியாது. அதில் நடக்கணும், இதெல்லாம் நடக்கும். உச்சநீதிமன்றத்துக்கு போனால் பெயில் கிடச்சி தான் ஆகணும். மற்றவங்களுக்கு கிடச்சி, திமுக கிடச்சிருக்குதுல்ல, ஏன் விஜய் கிடைக்கக்கூடாதா? பொன்முடிக்கு சாத்தியமாயிருக்குது, தளவாய் துரைமுருகனுக்கு ஆயிருக்குது, செந்தில் பாலாஜிக்கு நடந்திருக்குது, சில விஷயங்கள் நடந்திருக்குது. அப்புறம் ஏன் இவங்களுக்கு நடக்கக்கூடாது விஜய்க்கு? அது மட்டும் நீங்கள் ஏன் அரசியல் பார்வையாக பார்க்குறீங்க? பாரதிய ஜனதா அதோட கோத்து பார்க்குறீங்க. அது இங்கே மறுக்கப்படுது நீதி, அங்கே ஒரு இடத்துல கிடைக்கணும் போகிறாங்க, கிடைக்கட்டும், அது வரட்டும் பார்க்கலாம். விசாரணைன்றது வந்து வேற. இந்த பக்கம் மாநில அரசு வந்துட்டு ஒரு காவல் அதிகாரி தலைமையில், ஐஜி தலைமையில் எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்கிறாங்க. விசாரிக்க தொடங்கியிருக்குது. மாநிலம் சொல்ல அங்கே போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி விசாரணைக்கு போட்டோம், ஏற்கனவே ஒரு நபர் நீதிபதி தலைமையில் ஒரு நபர் கமிஷனை போட்டிருக்கோம், ஆணையம், அது விசாரிச்சுட்டு இருக்குது. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து கோர்ட்டு உத்தரவு விட்டுருக்குது, அது விசாரிக்க தொடங்கிடுச்சு. அப்புறம் இதுக்கு மேலே சிபிஐ வேணுமான்னு இந்த அரசு தரப்பில் கேட்பாங்க, கட்டாயம் கேட்பாங்க, கேட்கணும். அப்போ அது வந்துட்டு சரியானது தான், அதுவே விசாரிச்சுட்டு வரட்டும். அதில் என்ன குளறுபடிகளோ அல்லது மாற்றப்பட்டதாக எதனா ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அப்போ வாங்க சிபிஐ விசாரணை கேட்டுன்னு கூட சொல்லலாம். இந்த வாய்ப்பெல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்கு, திமுகவுக்கு நடந்திருக்கு, அதிமுகவுக்கு நடந்திருக்கு. அதனால நான் சொல்ல வரேன், அது எடுத்த உடனே இது வந்து உடனே ஒரு அரசியல் பார்வையில் பார்க்கக்கூடாது. எடுத்தோடனே ஆமாம் கரண்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது விசாரணை, அப்புறம் இது வரட்டும், இதன் மேலே சரியில்லை என்றால் நீங்கள் அப்புறமா ஒரு விசாரணை கேளுங்க, அதனால் இது வந்து தடை இப்போதைக்கு அப்படின்னு நிறுத்தலாம். பிஜேபி கேட்குற இந்த அம்மா உமா போடின அந்த வழக்கு சிபிஐ விசாரணை இல்லாமல் கூட போகலாம். அந்த பக்கத்தில் பார்த்தா இவங்களுக்கெல்லாம் கிடைச்ச மாதிரி அங்கே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் அரசியல் செய்வதற்கு ஒன்றும் இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
சிறப்பு படை அமைக்கப்பட்டிருக்குங்கிறத பற்றி சொன்னீங்க. வந்து அதில் பார்த்தீங்கன்னா அஸ்ரா கார்க் தலைமையில் தான் அது அமைக்கப்பட்டிருக்கு. அஸ்ரா கார்க் சொந்தமாக ஏற்கனவே ஒரு நல்ல பேர் இருக்குது. வந்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
பொதுவாக காவல் அதிகாரிகள் நிறைய பேர் நேர்மையாக தான் இருக்கிறாங்க. இவரை பற்றி நமக்கு தெரியும், நிறைய வழக்குகளை நிறைய இதெல்லாம் அவர் பண்ணார். இவர் இருக்கும்போது தான் நினைக்கிறேன், ஒரு பெண்ணும் மகளும் வந்துட்டு அப்பாவை கொலை பண்ணிவிட்டு கணவனை கொலை பண்ணிவிட்டு மகளும் அம்மாவும் போய் நிற்கிறப்ப அது வந்து குடியில் வந்து அவர் போதையில் வந்து மகளே வந்து இந்த மாதிரி பண்ணும்போது தான் தடுக்க வர்றதுல தான் பிரச்சனை, எங்களுக்கு வேறு வழியில் கொன்னுட்டோம் நாங்கன்னு சொல்கிறப்ப சட்டப்படியே வந்து தற்காத்து கொள்வதற்காக இப்படி செய்தல, சட்டப்படி தப்பு இடம் இருக்குதுன்னு அந்த பிரிவை சொல்லி நீக்கினது இவர் தான் நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறைய இறுக்கமான நடவடிக்கைகள்லாம் நிறைய எடுத்திருக்கிறார் தொடக்க காலத்தில். நல்ல அதிகாரி, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அரசு தலையீடு இருக்கக்கூடிய இதில் வந்து நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு, சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றம் தான் கண்காணிக்கணும். இதில் அரசு தலையீடு எதனா வந்துச்சுன்னா தான் நமக்கு சந்தேகம் சிக்கல்ன்றது இருக்கும். மற்றபடி இந்த விசாரணை சரியாக அவர் தொடர்ந்தாருனாக்கா பல தவறுகள் வந்து கட்டாயம் அவர் சுட்டி காட்ட தான் செய்வார். அரசு தரப்பில் தவறு நடந்திருக்குன்றதையும் அவர் சொல்லத்தான் செய்வார். மக்கள் சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் தான் அவங்க அறிக்கையும் கொடுக்கணும், விசாரணை முடிவும் வரும்.
ஆக அதுவும் வரும். விஜய் தரப்பிலான தவறுகள் நான் தொடக்கத்துலேருந்தே சொல்கிறேன். இந்த ரெண்டு பேர்கிட்டையுமே தவறு இருக்குன்னு நான் தொடக்கத்துலேருந்தே சொல்லிட்டு வரேன். இந்த விஜய் தரப்பில் இருக்கக்கூடிய பெரிய தவறுகள், பெரிய சிக்கல்கள், முதல்ல இப்படியான இளைஞர்கள் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான கட்டுக்கோப்பு இல்லாமல் இவர் இப்படி ஒரு முடிவு எடுத்து இப்படி வந்தது, இது போனது எல்லாமே தவறுக்கு காரணம் இந்த பக்கம் இருக்குதுன்னே வரும். அப்படி தான் வரும். அரசு தலையீடு இல்லாமல் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது நீதிமன்றத்தினுடைய பார்வையில் தான் போட்டிருக்காங்க. இதுக்கே கூட முதலமைச்சர் வந்து இப்படி வந்து ஒரு குழு போட்டிருக்கிறோம், நாங்கள் விசாரித்து ஒரு தீர்ப்பை சொல்லிவிடணும் இவர் சொல்லியிருக்காரு. இவர் போடவே இல்லை, அது தவறு. இவர் முதல்ல அப்படி சொல்லவே கூடாது. அரசு தரப்பில் பண்ணல, அது நீதிமன்றம் மேற்பார்வையில் நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு, நீதிமன்றம் தான் அதை கண்காணிக்கும். அது ஒன்று. அடுத்ததாக வந்து இது எல்லாமே நீங்கள் தான் விசாரணை கமிஷன் ஒன்று போட்டிருக்கீங்க. நீதிமன்றம் ஒரு கமிஷனை போட்டு சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டு விசாரிச்சுட்டு இருக்குது. ஆனால் உங்கள் தரப்பு சில கட்சிகள் மட்டும், உங்கள் தரப்பு சில ஊடகங்கள் மட்டும் போயிட்டு இப்போ ஒரு தீர்ப்பை சொல்கிற மாதிரி இவர் மேலே தவறு இல்லை, இந்த ஒரு நடிகர் மேலே தான் தவறுன்னு சொல்கிறதும் தப்பு. முதல்ல நீங்கள் அது பண்ணணும். அதே போல் நீங்கள் அதில் அது ரைட்டுன்னா எதிர்கருத்தை வச்சு வீடியோ போடுறதுக்கும் ரைட்ஸ் இருக்குதா இல்லையா? அப்புறம் இதை மட்டும் எப்படி அவதூறுனீங்க, அது மட்டும் எப்படி ரைட்டுன்னு நீங்கள் முன்கூட்டி எப்படி பண்ணுவீங்க? எனக்கு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை இல்லையா? அது நீதிமன்ற அறிக்கை தான் கொடுக்குது, அது கூட நீதிமன்ற தீர்ப்பு கிடையாது. அதுக்கு முன்னாடி கருத்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு நீங்கள் போயிட்டு இப்போவே வந்துட்டு அதெல்லாம் இல்லைங்க, அரசு நல்லா இருந்துச்சுங்க, போலீஸ் நல்லா இருந்ததுங்க, விஜய் தாங்க தப்பு பண்ணிட்டாருன்னு மக்கள் சொல்கிறதெல்லாம் எடுத்து போகிறதுக்கான ரைட்ஸ் இருக்குதுன்னா, நல்லா இல்லை, கட்டுப்பாடாக இல்லை, அரசு கவனிக்கலைன்றத குறை சொல்கிறதையும் எடுத்து போகிறதுக்கான ரைட்ஸும் இருக்குதுல்ல. அப்போ நீங்கள் ஒரு பக்கத்தை அடைச்சிட்டு ஒரு பக்கத்துலலாம் கைது பண்ணுறோன்னு மிரட்டிக்கிட்டு ஒரு பக்கத்தை மட்டும் சொல்ல விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விசாரணை கமிஷன் எப்படி அறிக்கையை கொடுக்கும் சரியாக, இந்த விசாரணை எப்படி சரியாக நடக்குன்ற கேள்வி எனக்கு வருது ஒரு பாமரன்னா அதை நான் சொல்கிறேன்.
இப்போ சீமான் கூட சொல்லியிருக்காரு வந்து விஜய் வந்து பாஜக கூட்டணியில் சேர்றதுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க வந்து விஜய் பாஜக கூட்டணிக்கு போவார்னு நினைக்கிறீங்களா?
நான் அழுத்தம் கொடுக்குறாள்லாம் சொல்ல வரல, கிட்டத்தட்ட முடியும் தான் நான் நினைக்கிறேன். அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, விஜய், தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, பெரியவர், இது ஒரு செட்டப்னு எனக்கு தகவல் உள்ளுணர்வு சொல்லுது. நான் கவனிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு 5 ஆண்டுக்கும் வர தேர்தலுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு ஒரு யூகம், என்னென்ன சூழ்நிலை, எதோடு யார் சேர்வார்கள் அப்படின்னு நான் பார்க்கும்போது இந்த 5 எனக்கு ஒன்றாகும்னு என் மனசுக்கு தோணுது. ஒரு எப்படி பார்த்தாலும் நான் சொல்லிட்டேன், தொடக்கத்தில் சொல்லிட்டேன், தனித்து நின்று களத்தில் மக்களுக்காக போராடக்கூடிய சிந்தனையோ இல்லை அதுக்கான இதுவோ துளி கூடும் இல்லாதவர் விஜய். புரியுதா? இவரை வந்து தான் நாட்டுக்கு நல்லவர்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அதை விட கேடானது ஒன்றுமே கிடையாது. அந்த விஜய் வந்து தனிச்சல நின்று வாக்கு வாங்கி நின்று இல்லை சகிச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுற அளவுக்கு பொறுமை அவருக்கு கிடையாது. நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கொள்கை சித்தாந்தத்துக்காக இருக்க கட்சி இந்த கட்சி, இந்த கட்சி மாதிரி ntk மாதிரி அந்த தம்பிகள் மாதிரி உங்ககிட்ட இருக்க மாட்டாங்க, முடியாது. இப்போவே இந்த பதவி இந்த சீட்டு எல்லாம் போடுறதுக்கு ஒதுக்கின உடனே பாருங்கள், நிறைய பேர் பிச்சுக்கிட்டு வெளியே வருவாங்க. அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதுல்ல உங்களுக்கு? அதில் இடம் இல்லைன்னொடனே பாதி பேர் கொஞ்சம் பேர் வெளியில் வந்துடும். ஏன்னா நாங்கள் கொள்கை சித்தாந்தத்துக்காக உங்ககிட்ட கூடலை. ஒன்று விசில் அடிக்கணும், ஒன்று அதிகாரம் வேணும், ரெண்டு தானே உங்களுக்கு. அதிகாரத்தில் எனக்கு மாவட்ட பொறுப்பு இல்லைன்னா இன்னொரு டீம் வெளியில் வந்து பேட்டி கொடுத்துட்டு வெளியில் போயிட்டே இருப்பான். நடக்கும், இதெல்லாம் நடக்கும். ஆளானப்பட்ட திமுகவில் அதெல்லாம் நடந்திருக்குது. இங்கே வந்து இவ்வளோ பெரிய சித்தாந்தத்தை சொல்லி கோட்பாடை சொல்லி வர கட்சியிலே திமுக வந்து நேராக பாஜகவுக்கு போன திமுக ஆட்கள்லாம் இருக்கிறாங்களே, நடந்ததா? அப்படின்னா உன் கட்சி எவ்வளோ நடக்கும் விஜய், இது குடும்பம் நீங்கள் தெரியாமல் இருந்துக்கணும். இதில் என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு ஒரு குழப்பத்துக்கு இடம் இல்லாமல் ஒரு தனிச்சலாக நிற்க முடியாதது தெளிவாக தெரியுது. காங்கிரஸ் திமுகக்குள்ளே போய் மெர்ஜா வரனா வாய்ப்பு அது எனக்கு குறைவு. அதனால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்குள்ளாகத்தான் அவர் இருக்கணும். அது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணின்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டணியின் கீழ் தான் பாரதிய ஜனதா கட்சி. நீ எவ்வளோ பெரிய அங்கே ஆளாக இருந்தாலும், நீ அங்கே இருந்தாலும் இங்கே வந்து எனக்கு நான் தான் இங்கே ஹீரோ. அது இங்கே எடப்பாடி கண்ட்ரோலில் தான் அது இருக்குது. அந்த கூட்டணிக்குள்ளாகத்தான் அவர் போய் சேருவார்னு எனக்கு உள்ளே வந்து ஒரு உள்ளுணர்வு சொல்லுது. அவர் அப்படி தான் இப்போ இருப்பார், இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
அதில் இன்னொரு கருத்து சொல்கிறாங்க, அப்படி கூட்டணி ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி பாஜக அதிமுக தவெக கூட்டணி உருவாச்சுன்னா யார் முதலமைச்சருங்கிற போட்டி வரும், அதனால எடப்பாடி வெளியே வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதில் இல்லை, அப்படிலாம் அதிமுக தலைமை எடப்பாடி தான். ஏன்னா அவர் ஏற்றுக்கிட்டு தான் இப்போ உள்ள எல்லாமே ஃபார்ம் ஆகி நின்றுட்டாங்க. உதறி வெளியில் போனவங்களாம் வெளியில் தனித்தனியாக நிற்கிறாங்க. அவங்க வெளியில் நின்றுக்கிட்டு கல் எறிஞ்சிட்டு இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். தேர்தல் அப்போ மட்டும்தான் கிளாஸ் போட்டுக்கிட்டு வருவார் நம்ம ஐயா, அவர் பேர்னா டிடிவி தினகரன். இங்கே செத்து சுண்ணாமாவே கட்சி கோர்ட் வரைக்கும் போய் கோர்ட்டில் எல்லாம் கேஸெல்லாம் நடத்தி ஜெயிச்சு சதி வேலையெல்லாம் முடிச்சு அடிச்சு நிற்கிறது எடப்பாடி. உங்களுக்கு அதை ஏற்றுக்கிட்டு எல்லாம் அந்த பக்கம் நிற்கிறாங்க. நீ கிட்டத்தட்ட பாதி மாவட்டத்துக்கு மேலே சுற்றி வந்துட்டா எல்லா இடத்துலையும் நிரூபணம் ஆகிட்டு மக்கள் எல்லாம் பார்த்தா க்ரௌடு அவ்வளோ கூட்டம் வந்திருக்குது. இப்போ இதுக்கு மேலே இல்லை எடப்பாடி இல்லை விஜய் தான் முதலமைச்சர்னா அப்படி ஒரு எனக்கு புரியவே இல்லை. நீ ஒன்றும் உன்னுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கல நீ. அது 35% வாக்குன்றது 40% வாக்கு என்றைக்கு அதிமுக இருக்குது. இப்போ சசிகலா ஒன்றும் பெரிய செல்வாக்கு ஒன்றும் பண்ண முடியாது. டிடிவி தினகரன்லாம் மிஞ்சி போனாக்கா 1% தான் அவருக்கு வாக்கு கூட இருக்குதா என்னன்னு தெரியல இன்னைக்கு நிலையில். வேறு யார் அங்கே செங்கோட்டையெல்லாம் அப்படியே மலையை பெரட்டி கொண்டு வந்துடுவாரான்னு. அது ரெட்டையில் எங்கே இருக்குதோ அந்த சின்ன அந்த தாங்கி பிடிச்ச அந்த கூட்டம் எங்கே இருக்குதோ அந்த கூட்டத்துக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்போ அவர் தான் அங்கே முதலமைச்சராக இருக்கணுடைய விஜய்லாம் முதலமைச்சராக வந்துடுவார். இவர் வந்து நெருக்கடி கொடுப்பாங்க. ஆந்திராவில் இருக்க மாதிரி துணை முதலமைச்சராகவோ இன்னும் கூட மந்திரியாவோ எதனா வச்சுக்கலாம், அந்த மாதிரி நெருக்கடியை கொடுப்பாங்களே ஒழிய அதிமுக தான் தலைமை, அதிமுக தான் முதலமைச்சர் அப்படின்றதுல மாற்று கருத்து இங்கே இருக்காது. இன்னும் அந்த மாதிரி சூழ்நிலை வரல. ஒருவேளை அதிக பெரும்பான்மை எடுக்காத ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதை வச்சு டிமாண்ட் பண்ணி நெருக்கடி கொடுத்து ஷேர் பண்ணிக்கலாம், நம்ம கூட்டணி ஆட்சி மாதிரி வச்சுக்கலாம்னு நெருக்கடி அன்னைக்கு வரலாம். தேர்தல் முடிவுக்கு பிறகு அது அப்புறம் தான் பார்க்கணும். இன்னைக்கு தேதிக்கு ஒருவேளை கூட்டணி வச்சுட்டாருன்னா இவர் முதலமைச்சர்லாம் வாய்ப்பே கிடையாது, ஒத்துக்கவே மாட்டான். உனக்கு என்ன ஓட்டு இருக்குது, உனக்கு என்ன கூட்டம் இருக்குது, ரசிகர் மன்றத்தை வச்சு சுற்றிட்டு வந்துட்டீங்கல்ல, நீ உங்களை நிரூபிக்காதவே உங்களுக்கு முதலமைச்சர் பதவினா எப்படி? அது ஏற்புடையதா இல்லை. நீங்கள் இப்போ நிற்கிறீங்கன்னா அதிமுக கூட்டணியில் நிற்கிறீங்கன்னா அதிமுகனுடைய பல லட்சம் வாக்கு தான் நீங்கள் வாங்கிட்டு போகிற தொகுதியில் வந்து முதன்மையாக விழும். அங்கே ஒரு 7, 8, 6% தான் உங்கள் கட்சிக்கான வாக்கு விழும். இது எப்படி நீ உனக்கு வெற்றி நாயகனை நீங்கள் சொல்லிக்க முடியும்? 1000 தான் நீங்கள் சொல்லு. மூன்றாவது இடம்ன்றது நாம் தமிழர் கட்சி, முதல் 2 இடம் திராவிட கட்சி. அதில் மாற்று கருத்தே இல்லை. வந்தால் நீங்கள் நாலாவதாக தான் வரணும் இனிமேல். அதுக்கு உங்களை நிரூபிக்கிறதுக்கான பொறுமையோ அதுக்கான இதுவோ உங்ககிட்ட போராட்ட குணமும் உங்ககிட்ட கிடையாது. ஒட்டிக்கிட்டு தான் வரணும். அந்த ஒட்டுண்ணி அரசியல் தான் இப்போ தொடங்கி இருக்கிறீங்க. பாஜக கூட்டணிக்குள்ளே தான் அவர் இருக்கணும். முதலமைச்சர்ன்றது எடப்பாடியாக தான் அது இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை.
அப்படி ஒருவேளை கூட்டணி உருவாகுச்சுன்னா தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு பாதிப்பு தான். நான் அதில் கிளியராக சொல்லுவேன். நான் ஏன்னா திமுகனுடைய மொத்த கூட்டணி நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக தவிர்த்துட்டு 2 கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், ஒன்று இருக்கக்கூடிய அந்த சிறுபான்மையினர் கட்சி, இஸ்லாமிய சகோதர கட்சி, இவங்கெல்லாம் சேர்ந்துட்டா கூட எல்லாமே ஒரு 7% தான் முன்னாடி இருந்துச்சு. இப்போ அது கூட குறைஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் வந்ததுலேருந்து இந்த பாஜக உள்ள வந்துடுது, இந்துத்துவா உள்ள வந்து இதே கதை தான் ஓட்டிகிட்டே இருக்கீங்க. அதை விட்டா நீட்டு நீட்டுன்னு சுற்றிட்டு இருக்கிறீங்க. எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. புரியுதா? எனக்கு வந்து என்ன பிரச்சனை, எனக்கு ஈபி பிரச்சனையை அதிமுக ஆட்சியிலிருந்த விட 2 மடங்கு வந்துருச்சு. சொத்து வரி பிரச்சனை அதிமுக ஆட்சியை விட 2 மடங்கு வந்துருச்சு. கட்டண உயர்வு அதிமுக ஆட்சியிலிருந்த விட 2 மடங்கு வந்துருச்சு. அரசு ஊழியராக இருக்கிறவங்களுக்குன்னா பழைய பென்ஷன் திட்டத்தை மாற்றி தரதை சொன்ன திமுக செய்யவே இல்லை. இன்றைக்கி கருப்பு பேட்ச் வச்சுட்டு போராடிட்டு இருக்கிறாங்க அரசு ஊழியர்கள். இப்படி நிறைய பிரச்சனைகளை அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற எதுலேயுமே நீங்கள் இல்லை, முழு திருப்தியாக நீங்கள் இல்லைன்றப்போ உங்களுக்கு அந்த பழைய வாக்கே இன்றைக்கி இருக்குன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் இந்த கூட்டணி இருந்துச்சுன்னா இந்த 5 கூட்டணி பெருசாக போய்டும், உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் உறுதியாக சொல்ல வரேன். ஏன்னா கம்யூனிஸ்டுகளை விட இங்கே தேமுதிக கூட எடுத்துரும். இன்னும் மற்ற கட்சியை விட உங்களுக்கு காங்கிரஸ் விட பாமக அதிகமாக வந்துடும். விஜய் காங்கிரஸ் விட விஜய் அதிகமாக எடுத்துருவார். இன்னும் மற்ற கட்சியை விட அங்கே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமாக வந்துடும். சரியாக போச்சுல கூட்டணி கணக்கு. இங்கே இது வரைக்கும் வந்துக்கிறது கம்யூனிஸ்ட் 1க்கு மேலே தாண்டவே இல்லை. இதெல்லாம் ஒரு மாஸ் காட்டலாம் இவ்வளோ கட்சி எங்ககிட்ட இருக்குன்னு. அதிக பெரும்பான்மை வாக்கு வங்கி இவங்ககிட்ட திமுக விட்டு அதில் யாருக்குமே இல்லை. விசிகாவுக்கு இருக்குது வாக்கு சதவீதம் கூட இருக்குது, 3% சொல்கிறாங்க. தாண்டி யாருக்கிட்ட இருக்குது? காங்கிரஸுக்கு இருக்குதுன்றாங்க, வேலை செய்ய ஆள் இல்லை. ஆனால் உங்களுக்கு ஓட்டு விட தேசிய கட்சின்றதால இணையாக வேலை செய்யறது விசிகா மட்டும்தான் அங்கே வேலை செய்கிற கட்சியாகவும் ஓட்டு வாங்கி கொடுக்குற கட்சியாகவும் இருக்குது. அதுக்கு இந்த முறை நீங்கள் உரிய அங்கீகாரம் கொடுக்கலன்னா அவங்களும் இருப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. இப்போவே காங்கிரஸ் என்ன சொல்லுது, தை பிறந்தாதான் வழி பிறக்கும், தை வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்றாங்க, ஜனவரி வரைக்கும். கூட்டணி பற்றி முடிவானு கேட்குறாங்க. நேற்று காங்கிரஸ் கட்சி செய்தி தொடர்பாளர்கிட்ட ஒரு ஊடகம் பேட்டி கேட்குது, தை பிறந்தா வழி பிறக்கும், அவசரப்படாதீங்க ஏங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த பக்கம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திமுக வந்துட்டு காங்கிரஸ் எப்படிப்பட்டது, அது எங்ககிட்ட நீங்கள் கூட்டணி வந்திருக்கு, ஒரு காலகட்டத்தில் எங்களை எதிர்த்தது, மிசாவில் தூக்கி உள்ளே போட்டது வைத்ததுன்னு வசனம்லாம் பேசுகிறீங்க. அந்த கட்சி இன்னைக்கு எங்ககிட்ட தான் வந்து நிற்குதுன்றப்ப அந்த காங்கிரஸ் கட்சிக்கு கொஞ்சம் ரோஷம் வருமா வராதா? அதனால தான் அது ஒத்தி போட்டிருக்குது. ஒருவேளை எனக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ் விஜய் தலைமையில் இன்னொரு தேர்ட் ஃப்ரண்ட் உருவானாலும் ஆகலாம். போகிற போக்கில் தான் நான் சொல்ல வரேன். பாரதிய ஜனதா கட்சி இல்லைன்னா காங்கிரஸ் என்ன விஜய், அதுக்கு மேலே அது உடனே அது வந்துச்சுன்னா அந்த பக்கம் எகிரிடும், விசிகா கூட எகிரிடும், திமுக தனிச்சு தான் நிற்கும். ஒரு சூழ்நிலை அப்படி உருவானாலும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வந்தாலும் அதிமுக தாங்க வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அதிமுகவுக்கு போகக்கூடாது. போகிற கட்சிகள் எது, தேமுதிகவும் பாமகவும் அங்கே போகாமல் நின்றுச்சுனாக்கா விஜய், தேமுதிக, அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ், இந்த கூட்டணி ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, பெருமளவில் வாக்கு சரியும் திமுகவுக்கு அதோட சரிவு வந்துடும்.
விஜய் வந்து பனையூர்ல முடங்கி இருக்கார், இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலைமறைவா இருக்காங்க. இதுல இருந்து தவெக மீண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும். தவெக வந்து இது ஒரு பிரச்சனை இல்லை, மீண்டு வெளியே வரலாம்னு நினைச்சாக்கா கட்டாயம் வரலாம். அது ஒரு பெரிய கம்பசூத்திரம்லாம் இல்லை. நீங்கள் மக்களை நோக்கி போகணும். எல்லாமே மக்கள் தான், மக்கள் தான் அதிகாரம், மக்கள் தான் முடிவெடுக்கணும். தொடக்கத்தில் எதிர்ப்பாங்க, இது சூழ்நிலையை சொல்லி புரிய வச்சு புரிய வச்சு நீங்கள் அவங்கக்கிட்ட அரசியல் பண்ணாக்கா அது ஒரு எழுச்சியாக மாறும். ஆனால் முதல்ல பங்களா விட்டு வெளியே வரணும், அதுக்கு முன்னாடி பனையூரை விட்டு வெளியில் வரணும், தொண்டர்களை சந்திக்கணும், மக்களை சந்திக்கணும்.
தொடர்ச்சியாக நீங்கள் வந்து உங்களுடைய இதை நீங்கள் பிரச்சாரம் மக்கள்கிட்ட நிற்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு எழுச்சின்றது இருக்கும். இல்லைன்னா இதுவே உங்களுக்கு வீழ்ச்சியாக தான் முடியும். அது ரெண்டுமே உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த அரசியல் சரியில்லை தமிழ்நாட்டுக்கு. இப்படி ஒரு அரசியல் இது வரைக்கும் இந்தியாவில் யாரும் பண்ணதும் இல்லை. அப்படி ஒரு புது அரசியலை நீ கொண்டுட்டு வர, நான் பனையூருக்குள்ளே படத்தை வச்சுக்கிட்டே ஒரு அரசியல் அப்படின்றப்ப பிரச்சனை நெருக்கடின்னு வரப்போ ஓடி வந்துடுற ஒரு அரசியல், பிரச்சனை நெருக்கடின்னு வரப்ப மக்கள் கூட நிற்காத ரெண்டாம் கட்ட தலைவர் மூணாம் கட்ட தலைவர் கூடிய நிர்வாகி, இதை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு அரசியல் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு அது எழுச்சியாக இருக்காதுன்னு நான் சொல்ல வரேன். ஆனால் பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளும் அப்படின்றப்ப வீழ்ச்சிக்கு பிறகு எழுச்சி எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ நெருக்கடிகள் சந்தித்து மேலே வந்திருக்கு. அந்த அடிப்படையில் விஜய் வருவார் வரணும் அப்படின்றதுலாம் ஒன்றும் சாத்தியம் இல்லாதது இல்லை, சாத்தியமாகும், ஆக்கணுன்றது நம்ம வேண்டும் சொல்கிறோம்.
தனிப்பட்ட முறையில் உங்க கருத்து என்ன? கொஞ்சம் அது தவக்க மீண்டு வர்றது தமிழ்நாட்டுக்கு நல்லதா நல்லது இல்லையா?
என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த சூழ்நிலை, இந்த அரசியல், இப்படியான ஒரு கட்டமைப்பு, இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை வச்சு நீ மண்ணுக்கு ஒரு பண்ண முடியாது. அதுதான் நான் சொல்ல வரேன். சத்தியமாக பண்ண முடியாது. இருக்கிறதுலே ரொம்ப சீர்கெட்ட ஒரு அரசியலாக தான் உங்களுடைய அரசியல். தனித்து நீங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது அது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சற்றும் பொருந்தாத ஒரு அரசாக தான் இருக்குது. இருக்கிறது மோசமான ஒரு போதை கலாச்சாரம் வந்துடும், சீர்கெட்ட ஒரு இதுவாக அங்கே இருக்கும். ஒரு ஆளை தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்தா எப்படி இருக்கும் உனக்கு, அந்த மாதிரி ஒரு நாடாக இது மாறும். தனிப்பட்ட முறையில் விஜய் அரசியலுக்கு லாய்க்கியற்ற ஒரு தலைமை. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற இந்த இளைஞர் கூட்டம் பக்குவப்படுத்தப்படாத இளைஞர்கள் உண்மையே பாவமாக இருக்குது அவங்கள பார்த்தா. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்துக்கு நீ எதுவும் சொல்லவே இல்லை, இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை. வாங்க அப்படின்றீங்க, கழுத்து அறுத்துக்கிறதை காட்டுறீங்க, சவால் விடுறதை காட்டுறீங்க, இந்த வசன சினிமா இதை பேசி ஓன்னு கத்த வச்சு, இது மக்களுக்கு தேவையா? இது மக்களுக்கான பிரச்சனை தீர்க்கிற அரசியல் கட்சியா அது? சொல்லுங்கள். இதை தாண்டி நீ இது வரைக்கும் என்ன பேசிட்டீங்க? நீ நான் ரோட்டில் பேசுகிற டீ கடையில் பேசுகிற பேச்சு தான் நீங்கள் மைக்கில் பேசிக்கிறீங்க. அந்த ஊரில் டீ கடையில் பேசுறது இந்த கட்சிக்கு இதை சொல்லிட்டு வந்துச்சு, ஒன்றும் செய்யவே இல்லை. இதே தான் நீங்களும் போகிற இடத்துலலாம் சொல்ல. இதுக்கு ஒரு அரசியல், இதுக்கு ஒரு கட்சியா? முதல்ல மக்களுக்காக வந்து ரோட்டில் நின்று போராடுங்க, போராடி ஒன்று ஜெயிக்க வைக்க பாருங்கள். அப்படி வந்தால் உங்களுக்கு வீழ்ச்சியாக இருக்கும், இல்லைன்னா வீழ்ச்சி தான். என் தனிப்பட்ட கருத்து, இந்த அரசியல் இப்படிப்பட்ட நபர் அரசியலுக்கு லாகியற்றவர்கள் சமூகத்தை அது சீர்கெடுக்கும் தான் நான் சொல்ல வரேன். இளைய தலைமுறையை வந்து சுத்தமாக வாஷ் அவுட் பண்ணிடும், முடிஞ்சிடும். ஒரு இருண்ட காலமாக சொல்லுவாங்க களப்பிரர் காரணத்தை. விஜய் அரசியல் எழுச்சி மேலே இதே போக்கில் வந்துச்சுன்னா அது ஒரு இருண்ட காலமாக தான் மாறும் அப்படின்னு தான் என் கருத்து. வணக்கம், நன்றி.